சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் அண்ணாமலை ஃபேமிலியில் எல்லாருமே பாட்டியோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து நம்ம மீனாவை பார்த்தோன்னே வாடியா ராசாத்தி எப்படி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, நீங்கள் வந்து ஊருக்கு ரீச் ஆகிட்டீங்களோ, எப்போவுமே நான் ஊருக்கு வரும்போது ரொம்ப பயப்படுவேன், நான் மாட்டிப்பணும்னு சொல்லி, பக்கத்தில் வேறு எங்கள் அம்மா ஊர் இருக்குது, நீங்களும் அப்படி சேஃபாகவே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அப்போ மனோஜ் பின்னாடி வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்னடா என் பின்னாடி வந்து பயம் காட்டுற அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் முத்து மீனா ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பூசாரிக்கிட்ட வந்து என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு போய் சொல்லி பாட்டி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே முத்து பார்க்குறாங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா கிட்ட வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் வர்றாரு. நீ வந்து இந்த ஊரில் இருக்காத, சீக்கிரம் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்வார். அப்போ முத்துவும் வந்துருவாங்க. எதுக்கு அவன் வந்து சும்மா பைத்தியக்கார மாதிரி வளரிட்டு போகிறான், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனா வந்து ஷாக் ஆகி நிற்பாங்க. இவர் என்னடா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.